Ranipet மாவட்ட பாஜக தலைவர் ஆனந்தன் சென்ற பொலிரோ கார் லாரி மோதி கவிழ்ந்தது. ஆனந்தன் உட்பட காரில் இருந்த மூன்று பேரும் காயங்களுடன் உயிர் தப்பினர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மார்டின். மார்டின், வணக்கம். சம்பவம் தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமா ராணிப்பேட்டை மாவட்டம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தில் நேற்று மாலை ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில் பரப்புரை மேற்கொண்ட ஆற்காடு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆற்காடு பகுதியில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் தங்கியுள்ளார். இன்று சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரன் நினைவு நாளை அனுசரித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆற்காடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விவசாயிகள், தொழில் முதலீட்டாளர்கள், கட்சி நிர்வாகிகள் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடி வருகிறார். இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள ராணிப்பேட்டை மாவட்ட பாஜக தலைவர் ஆனந்த், மாவட்ட செயலாளர் யோகேஸ்வரன் உட்பட மூன்று பேர் அவரது காரில் ஆற்காடு நோக்கி வந்து கொண்டிருந்த போது ஆற்காடு மேம்பாலம் அருகே பின்பக்கமாக கேஸ் சிலிண்டர்களை ஏற்றி வந்த லாரி கார் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் கார் தலகுப்புற கவிழ்ந்தது. இதில் சிறு காயங்களுடன் காரில் பயணித்தவர்கள் உயிர் தப்பினர். விபத்தில் காயமடைந்தவர்களை அங்கிருந்தவர்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். விபத்து தொடர்பாக ஆற்காடு நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.